அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ என்னென்னா, 12/12/2025 அன்று நடைபெறவிருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறது. நேர்காணலுக்கான மறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிர்வாக காரணங்களால் இப்போதைக்கு அந்த இன்டர்வியூவை தள்ளி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஏற்பட்ட ஒரு சில குறைபாடுகள் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மாவட்டத்தில் 486 மதிப்பெண் எடுத்த ஒரு நபர் விண்ணப்பிச்சிருக்காரு. அவருக்கு அந்த மாவட்டத்தில் காலி பணி இடத்துக்கு ஏற்றாப்புல அவருக்கு நேர்காணலுக்கு அழைப்பு கடிதம் வரலை. அதே இது 476, 473 போன்ற மதிப்பெண்ணுக்கெல்லாம் வேறு வேறு மாவட்டங்களில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நபர்கள் ஒரு நபர் 2 மாவட்டத்திற்கு மேலெலாம் விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்டர்வியூக்கு அந்த அழைப்பு கடிதம் வந்திருக்கு. ரெண்டாவது, வரலாற்றில் இது வரைக்கும் ஊராட்சி செயலாளர் ஒரு போஸ்டிங்ஸை ஊரக வளர்ச்சித்துறை டைரெக்டாக நடத்துனது கிடையாது. ஏன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவரோட விருப்பத்தின் பேரில் தான் அந்த ஊராட்சி செயலாளர் பணி இதுவரை நிரப்பப்பட்டு வருது. இப்போ தான் ஊரக வளர்ச்சித்துறை அதுக்குன்னு 10ஆம் வகுப்பு பெற்ற மதிப்பெண்ணின் அடிப்படையில் அது 85% கன்வெர்ட் பண்ணி அதுக்கடுத்து ஒரு 15 மார்க் இன்டர்வியூன்னு சொல்லி ஒரு சிஸ்டமேட்டிக்ஸ் மெரிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணி அதுக்காக நேர்காணலை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்று நடந்தது அந்த நேர்காணல் வந்து நடக்கவில்லை. பரவாயில்ல, அடுத்துக்கு பின்னர் அறிவிக்கப்படும் இருக்காங்க. அப்போ நேர்காணலுக்கு தயாரான அனைவருமே பின்னர் தேதியில் இன்னொரு தேதியில் கண்டிப்பாக நேர்காணலுக்கு கூப்பிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா, இந்த இடத்துல ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க, ரத்து செய்யப்படுதுன்னு சொல்லலை. நேர்காணலுக்கான தேதி மட்டும் தள்ளி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்து இதில் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்டை கிளியர் பண்ணும். ஏன் அப்படின்னா, 10th மார்க்கை பேஸ் பண்ணி அப்படின்னு சொன்னோன்னே 10th ஒரு சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் நல்லா படித்திருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் 12th நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, 10th ஆவரேஜாக தான் மார்க்ஸ் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பேரியர் நிறையா இருக்கிறனால தான் இந்த மாதிரி வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன், என்னோடய கருத்து. பட் இருந்தாலும் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு தயவு செய்து இந்த பணிக்கு விண்ணப்பித்த அனைவருமே உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை இந்த வெப்சைட்டோட லிங்க்கில் இருக்குது. தயவு செய்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்தராக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன் நீங்கள் எவ்வளோ ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு வந்துச்சு, ஏன் உங்களுக்கு வரலை, அப்போ யார் யாருக்கு வந்திருக்குன்னு சொல்லி உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ஸில் எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்களோ அதை கிளியராக அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க.
ரேங்க் லிஸ்ட்டை கிளியராக கொடுத்துருக்காங்கப்பா. அதனால் இன்டர்வியூக்கு யார் யார் போகிறாங்க அப்படின்றத நீங்களே என்ன செய்யலாம், அந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கான லிங்க் தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Ranking of short list candidate for interview for the post of panchayat secretary. அப்போ அழைப்பாணை கடிதம் பெற்ற அனைவரும் எந்த விதத்தில் மித்த கேண்டிடேட்டை விட முன்னுரிமை பெறாங்க, அதுக்கான சான்றிதழ் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களும் செக் பண்ணுறதுக்காக தான் அந்த லிங்க்கை கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் உங்கள் சொந்த மாவட்டம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எந்த கம்யூனல் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டு டிஸ்பிளே ஆகும். இந்த செகண்டு கீழே இருக்குது பாருங்கள் அந்த லிங்க்கு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் the district வந்து திண்டுக்கல் கொடுத்தோம். கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கொடுத்தேன். ஜென்ரலாக ஒரு வேக்கன்சி தான். ஒரு வேக்கன்சிக்கு பாருங்கள் எத்தனை கேண்டிடேட் அவங்க கொடுத்துருக்காங்கன்னா 4 கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு முன்னாடி இருக்கிற இந்த டிஸ்பிளேயில் காட்டுறது எல்லாமே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டோடது. புரியுதுங்களா? ஜென்ரலில் தான் இருக்குது, இங்கே பார்த்துக்கோங்க அத்தனை டீட்டெயிலும். இது ஜென்ரல். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா நேம் ஆஃப் the டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் பேர் போட்டுக்கோங்க. கம்யூனல் கேட்டகிரி நீங்கள் எந்த கம்யூனலோ போட்டுக்கோங்க. ரிசர்வேஷன் கம்யூனல் கேட்டகிரி நீங்கள் பிசியில் வரீங்களா எம்பிசியில் வரீங்களா அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அதே நீங்கள் ஷோன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லிஸ்ட்டில் இருக்கிற யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்கள க்ரீன் கலரில் மேலே காட்டும். எத்தனை கேண்டிடேட் செலக்ட் ஆகலையோ அவங்கள கீழே காட்டும். இப்போ இன்னொரு டிஸ்ட்ரிக்ஸ் காட்டுறேன், அதே மாதிரி இந்தா இருக்குது பாருங்கள், இப்படி காட்டும். நேம் ஆஃப் the district வந்து கரூர். நான் இங்கே வந்து எம்பிசி டிஎன்சி கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஒரு வேக்கண்ட்டுக்கு அவங்க எத்தனை பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, 4 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கேண்டிடேட்டோட நேமு, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட மார்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க, பார்த்துக்கோங்க. கீழே யார் யார் செலக்ட் ஆகலைன்னு சொல்லி அத்தனை டீட்டெயிலும் வந்துடும். நீங்கள் அப்ளை பண்ணீங்கல்ல அதுக்கான அத்தனை டீட்டெயிலும் யார் யார் எவ்வளோ மார்க் எடுத்தோம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அத்தனை டீட்டெயில்டும் வந்துடும். தயவுசெய்து இதற்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவருமே நீங்கள் உங்களுடைய தரவரிசை எண்ணையும் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. மறந்துடாமல் இந்த பணிக்கு விண்ணப்பித்த அனைவரிடமும் இந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வேளை அவங்க 1:10 ரேஷியோ 1:7 ரேஷியோ கூப்பிட்டாங்கன்னா அடுத்தடுத்த கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? நன்றி.